ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையை நினைத்து எப்பொழுதும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாயா? நடப்பது நடக்கட்டும் என்று ஒரு மனம் கூறினாலும் மறுமனம் அதை ஏற்க மறுக்கின்றது. இப்படி என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது, என்ன செய்வது என்று துடித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தவிப்புகள் அனைத்தும் எனக்கு புரியாமல் இல்லை தங்கமே. இன்னும் 2 அடித்தான் இருக்கின்றது. உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகின்றது. கவலைப்படாதே. காலை எழுந்தவுடன் ஒவ்வொன்றையும் நினைத்து கவலைப்பட்டால் கவலைக்கு முடிவு வருவதில்லை. நேற்று நடந்த ஒன்று நேற்றோடு முடிந்தது. அதை பற்றி இன்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய கடமைகள் உள்ளன செய்வதற்கு. அதன் மீது கவனம் செலுத்து. கவலைகள் உன் நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அதற்கு இடம் கொடுக்காதே. நீ தவறாமல் தீபத்தை ஏற்று. உனக்காக உன் அப்பா நான் வருவேன். ஞான ஒளியால் உனக்கு சேர வேண்டிய அனைத்தையும் நான் சேர்வேன். கடமை சரியாக செய்து தோற்றது என்பது போல் இருந்தாலும் ஆனால் அது தோற்காது. நீ இனி வாழ்வில் வெற்றி மட்டுமே பெறுவாய். அனைத்து வெற்றிகளும் உன்னை தேடி வர உன் அப்பா நான் உனக்கு அருள் புரிகின்றேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் எதற்கு கவலை? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நான் இருக்கின்றேனே, உன் அப்பா நான் இருக்கின்றேனே, அது போதாதா தங்கமே உனக்கு? எப்பொழுதும் மற்றவர்களின் அன்புக்காக ஏங்குகின்றாய். உன் மீது அன்பை வைத்திருக்கின்ற என்னை நீ சில சமயங்களில் மறந்து விடுகின்றாய். உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று நிச்சயமாக உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன்னுடைய பொறுமையும் நீடித்த நம்பிக்கையும் வீண் போகவில்லை தங்கமே. மகிழ்ச்சியுடன் வாழ உன் அப்பா நான் முடிவெடுத்து விட்டேன். இனி உனக்கு நடக்கப் போகும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே இல்லை. நிச்சயம் அது நிறைவேறும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உனக்கு வழிதுணையாக நான் இருந்து உன்னை நான் வழி நடத்தி செல்வேன். மிக பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இன்னும் 2 அடி தூரத்தில் மட்டுமே இருக்கின்றது. கூடிய விரைவில் அது உன் கையில் வந்தடையும். அப்பொழுது நீ மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பாய். சந்தோஷத்தின் உச்சிக்கே செல்வாய். உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கிறாய். பயமின்றி பயணம் செய், முன்னேறி வா. வரும் தடைகளை எல்லாம் உன் நலனுக்காகத்தான். உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருவேன். என் மீது மட்டும் கவனம் செலுத்தி என்னை உன் மனதில் நிறுத்தி உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே வா.
உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் நன்கு அறிவேன். அதை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் உனக்கு நான் செய்து தருவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.